Praise the Lord. கர்த்தர் மகிமைப்படுவதாக. இந்த அருமையான புதிய நாள் காலை வேளையிலே ஒரு புதிய லோகோஸ் வார்த்தையின் மூலமாய் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். கர்த்தர் தாமே கடந்த நாட்கள் எல்லாம் நம்மை பாதுகாத்த ஆண்டவர், விசேஷமாக கடந்த வருஷங்கள் தமிழ் வருஷங்கள்லாம் பாதுகாத்து இந்த புதிய ஆண்டிலே கர்த்தர் நம்மை கொண்டு வந்திருக்கிறார். கர்த்தர் நல்லவராக இருக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். இந்த காலை வேளையிலே உங்களுக்கு ஒரு வார்த்தையை சொல்லி நான் ஜெபிக்க விரும்புகிறேன். எபிரேயருக்கு நிருபத்தில் 12ஆம் அதிகாரத்தில் ஒரு பிற்பகுதியில் இவ்வாறு சொல்லப்பட்டிருக்கிறது. இயேசுவை நோக்கி நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்தில் பொறுமையோடு ஓடக்கடவோம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இயேசுவை நோக்கி நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்தில் பொறுமையோடு ஓடக்கடவோம். 11ஆம் அதிகாரத்தில் நல்ல நிறைய சாட்சிகளை குறித்து பார்க்கிறோம். யார் யார் எப்படி விசுவாசத்தில் வல்லவராக இருந்து சாட்சி பெற்றார்கள் என்று சொல்லி அது பயங்கரமான ஒரு லிஸ்ட்டு கொடுக்கப்பட்டிருக்குது. அந்த லிஸ்டெல்லாம் பார்த்த பிறகு 12ஆம் அதிகாரத்தில் ரொம்ப சாட்சிகள் இருப்பதனால நாம் என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி சொல்கிறோம். இயேசுவை நோக்கி ஓடக்கடவோம். இது கிறிஸ்தவ வாழ்க்கை என்பது ஒரு ஓட்டப்பந்தயத்தில் ஓடுறது போல. ஓட்டப்பந்தயத்தில் எப்படி ஓடுவாங்க, அவர்கள் ஓடுறது போல இங்கே இணைக்கப்பட்டு ஒப்புமை சொல்லப்பட்டிருக்கிறது. கிறிஸ்துவ வாழ்க்கை ஒரு ஓட்டப்பந்தயம். அப்போ ஓடுறவங்கெல்லாம் எப்படி ஓடுவாங்க? அவங்களுக்கு ஒரு லெக் இருக்கும். அந்த லெக்கில் பார்த்துக்கிட்டு ரொம்ப வேகமாக ஓடினா தான் அவங்க அந்த பந்தய பொருளை பெற்றுக்கொள்வாங்க. இங்கே என்ன சொல்லப்பட்டிருக்குது? லெக்குக்கு பதிலாக அந்த இயேசுவை பார்க்கணும், பொறுமையாக ஓடணும். அது லெக்கை பார்க்க வேண்டும், வேகமாக ஓட வேண்டும். இது நேர ஆப்போசிட்டாக சொல்லப்பட்டிருக்கிறது. உங்களுக்கு லெக்கு இருக்கணும். எந்த லெக்கு? அந்த எய்ம், அந்த லெக்கு வந்து அந்த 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 டச் பண்ணணும், அவ்வளோதான். அந்த லெக்கு இயேசு. ஆனால் ஓடுறது பொறுமை. இந்த ரெண்டும் இருந்து கடைசி வரை ஓடி முடிச்சிட்டா போதும் என்று சொல்லி இங்கே சொல்லப்பட்டிருக்கு. அருமையானவர்களே, நமக்கு ஒரு பந்தய பொருள் பாருங்கள், எவ்வளோ கஷ்டப்பட்டு பிரயாசப்பட்டு அவர்கள் பயிற்சி எடுத்து ஓட்டப்பந்தயத்தில் அத்லெட்டிக்லாம் பார்த்தீங்கன்னா அப்படி தான் ஓடி ஜெயம் பெறுவார்கள், கப்புகளை எல்லாம் வாங்குவார்கள். சோத்திரம். அந்த டைமிங் சீக்கிரத்தை யார் போய் ரீச் ஆகிறாங்களோ அவங்களுக்கு தான் பரிசு. ஆனால் இந்த கிறிஸ்தவ ஓட்டம் இருக்குது பாருங்கள், அது ரொம்ப நேரம் ஆப்போசிட்டானது. ஆனால் அவங்க எப்போ ஓடினாலும் பரவாயில்ல, போய் சேர்ந்துட்டா போதும். ஆனால் சேரும்போது யாரை பார்த்துட்டு சேரணும்னு போட்டிருக்குன்னா இயேசுவை நோக்க வேண்டும். நமக்கு லக்கு வந்து இயேசு தான். இன்றைக்கி நம்ம இந்த நாட்கள் அருமையானவர்களே, நம்ம அநேக லக்குகளை வைத்து ஓடிக்கொண்டிருக்கிறோம். சில ஆட்கள் ஓடுவார்கள், அவங்களுக்கு லக்கு பணமாக தான் இருக்கும். பணம் பணம் பணம்னே ஓடுவாங்க. சிலவங்க நகைகள் தங்கம் தங்கம் வெள்ளின்னு ஓடுவாங்க. சிலவங்க பயங்கரமான ஒரு வாழ்க்கையில் நல்ல பெயரும் புகழுக்காக ஓடுவார்கள். அதுக்காக என்ன வேணாலும் செலவு பண்ணுவார்கள். சோத்திரம். அவங்க ஓடிட்டு தான் இருக்காங்க, கிறிஸ்தவ வாழ்க்கையில் தான் இருக்கிறாங்க. ஆனாலும் அவர்கள் எதை நோக்கி பார்த்து ஓடுகிறார்கள் என்றால் இயேசுவை தவிர மிச்சம் எல்லாத்தையும் பார்த்துட்டு ஓடிக்கொண்டே இருப்பார்கள். அதனால தான் இங்கே இந்த புஸ்தகத்தில் வாசிக்கும் பொழுது தேவனுடைய மனுஷன் சொல்லும்போது என்ன சொல்லுகிறார்? நீங்கள் உங்களுக்கு ஒரு லக்கு இருக்கணும், அந்த லக்கு இயேசுவாக இருக்கணும். ஆனால் நீங்கள் ஓடணும், பொறுமையாக ஓடணும். சோத்திரம். எல்லாரும் ஓடி முடிக்கிற எல்லாருக்கும் பந்தய அந்த கிஃப்ட் ரெடியாக இருக்கிறது. ஆனால் உலகத்தில் அப்படி இல்லை. அந்த லெக்கை நோக்கி ரொம்ப ஃபாஸ்ட்டாக ஓடுகிறவர்கள், அதில் டைமிங் காட்டும், எவ்வளோ ஃபாஸ்ட்டாக வந்திருக்கவங்களுக்கு தான் அந்த பரிசு உண்டு. அதனால உயிரை வெறுத்து ஓடுவாங்க. உயிரே போனாலும் அந்த லெக்கில் போய் அடையிற வரை அவ்வளோ ஃபாஸ்ட்டாக ஓடி அந்த லெக்கை அடைவார்கள். ஆனால் கிறிஸ்தவ ஓட்டத்திலே கர்த்தர் சொல்லுகிறார், இயேசுவை நோக்கி உங்கள் ஓட்டத்திலே பொறுமையோடு ஓடக்கடவும். ஏன்னா ரொம்ப ஆத்திரமாக ஓடுறவங்கெல்லாம் சைடு விலகி போய் விடுகிறார்கள். சில சமயங்களில் லெக்கை நோக்கி ஓடுறதுன்னு உங்கள் ட்ராக் மாறிச்சுன்னா பந்தய பொருள் கிடைக்காது. பிடி உஷா என்பவர் அந்த நாட்களிலே அவங்க நல்லா ஓடினாங்க. ஆனால் ஓடும்போது அவங்க ட்ராக் மாறி ஓடிட்டாங்கனால அவங்களுக்கு பொருள், பந்தய பொருள், அவங்களுடைய கிஃப்ட்டு அவங்களுக்கு கிடைக்கவில்லை என்று சொல்லி அங்கே பேப்பரில் போட்டிருந்துச்சு. உலகமெல்லாம் அறிந்த ஒரு காரியம். இன்றைக்கும் நம்ம ட்ராக் மாறாமல் இயேசுவையே பார்த்துட்டு பொறுமையாக ஓடி முடித்தால் அதுதான் கிறிஸ்தவ வாழ்க்கையின் ஓட்டம். அந்த ஓட்டத்தை கர்த்தர் இன்றைக்கு உங்களை பார்த்து இந்த காலவேளையிலே சொல்லுகிறார், நீங்கள் எப்படி ஓடிக்கொண்டிருக்கிறீர்கள்? உங்கள் ஓட்டம் யாரை பார்த்து? சிலவங்க பாஸ்டரையே பார்த்து ஓடுவாங்க, சிலவங்க பாருங்க பெரிய தலைவரை பார்த்து, என் தலைவர் இவர் தான் சோத்திரம். சிலவங்க பெரிய நடிகர் இருக்கிற பார்த்து ஓடுவாங்க, அவர்களை போல் நான் ஜெயிக்க வேண்டும். அவர்களை ஜெயிக்கிறதுனா என்னென்னா பெரிய பணக்காரன் ஆகிறது தான் ஜெயிக்கிறது. இந்த பணம் யார் எங்கே எடுத்துகிட்டு போக முடியும்? சோத்திரம். பெரிய பெரிய பேர் புகழை வாங்குறது தான் ஜெயிக்கிறது. ஒரு ஜெயித்த மனுஷன் இந்த உலகம் சொல்லுச்சுன்னா அது யாரை சொல்லணும்னா பணம், பேர், புகழ், இந்த மூணு கிடைச்சிட்டுனா அவன் ஜெயிச்சிட்டான்னு அர்த்தம். அந்த மூணு கிடைச்சா இந்த உலகத்தின்படி ஜெயிச்சிட்டான், ஆனால் ஆண்டவருடைய முறைப்படி தோத்துட்டான்னு அர்த்தம்.
அவன் தோத்து போயிட்டான். இந்த உலகத்தில் எல்லாம் இருக்குது, ஆனால் இல்லை இல்லை, இயேசுவை பார்த்து ஓடாமல் அவன் லக்கை அடைந்தால் அவன் தோத்துருவான். வேகமாய் ஓடினாலும் தோத்துருவான். அப்போ இயேசு பார்த்த நாட்களிலே ஒரு பிரச்சனை, கஷ்டங்கள், துன்பங்கள் வரும்போதெல்லாம் உங்கள் ஓட்டத்தில் நீங்கள் இயேசு மட்டும் பாருங்கள். இயேசு என்ன செஞ்சார், இயேசு ஏன் எப்படி அந்த நேரத்தில் அவர் இருந்தார் என்பதை சொல்லி யோசனை பண்ணி பார்க்க வேண்டும். அதைத்தான் கர்த்தர் விரும்புகிறார். அந்த காலை வேளையிலே கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கும் முன்னாடி அருமையான தேவ பிள்ளைகளே, நீங்கள் இயேசுவை பார்த்து ஓடுறீங்களா, இல்லை இந்த உலகத்தை பார்த்து ஓடுறீங்களா? இயேசு வைத்த இலக்கை நோக்கி அது ஓடுறீங்களா? பொறுமையோடு ஓடுறீங்களா, இல்லை ரொம்ப ஃபாஸ்ட்டாக ஓடுறீங்களா? சிலவங்க ரொம்ப ஃபாஸ்ட்டாக போவாங்க. அந்த மீட்டிங், இந்த மீட்டிங், அதை மீட்டிங், அதை செய்யணும், இதை செய்யணும், ஃபாஸ்ட்டாக போய் ஆக்சிடென்ட் ஆயிடும். ஸோ கிறிஸ்தவ வாழ்க்கைக்கு விரோதமாக மாறிவிடும். இந்த காலை வேளையிலே நீங்கள் இதை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். உங்களுடைய நோக்கங்கள் எதுவாக இருக்கிறது என்பதை சற்று யோசனை பண்ணுங்க. பொறுமையோடு பாருங்கள், பொறுமையோடு ஓடுங்கள். இயேசு உங்களை பார்த்து சொல்லுகிற ஒரு காரியம், இயேசுவை நோக்குங்கள், பொறுமையோடு ஓடுங்கள், ஓட்டத்தை முடியுங்கள், கர்த்தருடைய வருகைக்கு ஆயத்தப்படுங்கள் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். அப்படின்னாலே இந்த நாளிலே இந்த காலையில் உங்களை அழைக்கிற காரியம் ஒரே ஒரு காரியம்தான், இயேசுவை நோக்கி ஓடுகிற ஜனங்கள் வேணும். இன்றைக்கு உலகத்தையும் பணத்தையும் பொருளையும் பார்த்து ஓடுகிற ஜனங்கள் பெருகி கொண்டிருக்கிற நாட்கள் இருக்கிறோம். இன்றைக்கி பாருங்கள், ஊழியக்காரர் விசுவாசின்னா உடனே பல வீடுகள் சொத்துக்களை வாங்கிடணும், காரு வாங்கிடணும், பங்களா வாங்கிடணும். அப்போ தான் அவங்க ஓட்டத்தில் ஜெயிச்சிட்டாங்கன்னு அர்த்தம். சோத்திரம். இன்றைக்கி ஒரு ஊழியர் வெற்றி பெற்றுட்டார், அவர் இருக்கிற போல இருந்தாருன்னா அவர் இன்னும் ஜெயிக்கலைன்னு அர்த்தம். இந்த அப்படிப்பட்ட ஒரு கணக்கு இன்னைக்கு வந்திருக்குது. இத்தனை வருஷம் ஊழியம் செஞ்சாலும் இவ்வளோ பெரிய வீடு வச்சுருக்கணும், இவ்வளோ பெரிய சொத்து வச்சுருக்கணும். அவர் வைக்கலைன்னா அவர் ஊழியம் செய்யலைன்னு அர்த்தம். கர்த்தரை பார்த்து ஓடினா அங்கே ஒன்றுமே இருக்காது. ஸ்தோத்திரம். ஏனென்றால் இயேசு ஒன்றும் கொண்டு வரவில்லை. பாருங்க, இயேசு போகும்போது என்ன எடுத்துட்டு போனார்? எதையா சேர்த்து வச்சு எத்தனை வீடு வச்சிருந்தாரு? ஸ்தோத்திரம். இன்றைக்கு நம்ம சாகும்போது என்னெல்லாம் வச்சுட்டு சாகுறோம். இயேசு பார்த்து ஓடுங்கள், இயேசு செய்தது போல செய்யுங்கள், ஓட்டத்தில் பொறுமையோடு ஓடுங்கள், கண்டிப்பாக ஓடி ஜெயிப்பீர்கள். கர்த்தர் உங்களை குடும்பத்தை ஆசீர்வதிப்பார். அந்த காலைவேளையிலே எப்படி ஓடுறீங்க சற்று சிந்தித்து பாருங்கள், திரும்பி பாருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கட்டும். நான் உங்களுக்கு ஜெபிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, நல்ல ஆண்டவரே, இந்த காலை வேளையிலே உங்களுடைய பிள்ளைகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவர் இயேசுவை நோக்கி பொறுமையோடு நாங்கள் ஓடி முடிக்க உதவி செய்யுங்க. உங்களுடைய வார்த்தை கேட்ட எல்லாரையும் ஆசீர்வதிங்க. அவருடைய குடும்பங்கள் பிரச்சனை, கஷ்டங்கள், கண்ணீர்கள் எல்லாம் மாறட்டும். அப்பா, உம்மை பார்க்கும்போது எல்லா கஷ்டங்களும் மாறி போகும் என்கிற அந்த காரியத்தை அறிந்து கொள்ள உதவி செய்யுங்க.
இன்றைக்கு பணத்தை, பொருளை, உலகத்தின் ஆசா பாசங்களை, ஆண்டவர் உலகத்தின் மேன்மை மகிமையை தேடி ஓடுகிற மக்கள் உம்மை இழந்து விடுவார்கள் ஆண்டவரே. அப்படி செய்யாதபடி உம்மை நோக்கி ஓடி ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள கடைசி வரையிலும் ஆண்டவரே பரலோகத்தின் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள உதவி செய்யும். தாழ்த்துகிறோம். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை மிக ஆசீர்வதிப்பார். அந்த காலையிலே ஒரு புதிய ஆசீர்வாதத்தை கொடுக்கட்டும். இயேசுவை நோக்கி உங்கள் ஓட்டத்தில் பொறுமையோடே ஓடுங்கள். தேவன் பெரிய காரியங்களை செய்வார். இன்னும் ஒரு லோகோஸ் வார்த்தை மூலமாய் உங்களை சந்திக்கும் வரையிலும் கர்த்தர் தாமே எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.